ஹைவே மேலே தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் கேரளாவில் மாதம் 30,000 ரூபா வாடகை தரைக்கு மாதிரி இடங்க. பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் 100 அடி, வீடோட ரெண்டு கடையோட பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நாலு, ரம்டான் செடி. பார்த்தீங்கன்னா கேரளா பாலருவி ஆரியங்காவு ரயில்வே ஸ்டேஷன் போனால் கரெக்டாக 50 மீட்ரு நடந்து போனால் போதும். சூப்பரான இடம். நேரடி ஓனர் அண்ணாச்சி தான் ஓனரு. வாங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுவோம். வாங்க, உள்ளே பார்ப்போம்.
நம்ம தென்காசியிலேருந்து வந்தாலும் பக்கம் தாங்க. ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ்னா பார்த்துங்க. ஹைவே மேலே 21 சென்ட்டுங்க. ரெண்டு இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். அதுபோக பக்கத்தில் ஒரு கடை. வீடோட சூப்பராக குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்தாலே வீட்டில் தாங்க இருப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 கோடி 15 லட்ச ரூபா சொல்லுதாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ரம்டான் செடி எல்லாமே, பழங்கள் சூம் பண்ணி பார்த்தாலே தெரியும். ரம்டான் பழம் கிடக்கா, அது எல்லாமே நம்ம மரம் தான். அந்த மாதிரி நல்லா இயற்கையை சூழ்ந்த பகுதி. தண்ணி எந்த இதுக்குமே கவலைப்படாண்டாங்க. அந்த மாதிரியான வீடு தான். நேரடியாக வாங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுவோம். அது போக பக்கத்து இடம் இது. பக்கத்தில் ஒரு லைட்டாக நடந்து போனாலே போதும், ரயில்வே ஸ்டேஷன். இதான் இடம். வீடு 100 அடி ஃப்ரண்டேஜ், ரோட்டு மேலே. இந்த இடம் பக்கத்து இடமும் 7 சென்ட் இடம் இருக்குங்க.